அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சுந்தராபுரம் பகுதி சார்பில் பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் வசந்தராஜன் அவர்கள் பல்வேறு பகுதிக்கு சென்று தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக சனிக்கிழமை இன்று சுந்தராபுரம் பகுதிக்கு உட்பட்ட போத்தனூர் கடை வீதி, கருப்பராயன் கோயில், G K square, Murugan Nagar, Muthiah Nagar, Kamaraj Nagar, Pillaiyarpuram, Nagarajapuram, Machampalayam, Sundarapuram ஆகிய பகுதிக்கு சென்று வாக்குகளை சேகரித்தார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பகுதி செயலாளர் பாசறை ரமேஷ் தலைமையில் காமராஜர் நகர் பகுதியில் வேட்பாளருக்கு பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள பூங்குழலி மாரியம்மன் கோயிலில் தரிசனம் செய்து அப்பகுதி மக்களிடம் வாக்குகளை சேகரித்தார். உடன் அமமுக அமைப்பு செயலாளர் மாபா ரோகிணி, வட்டக்கழக செயலாளர்கள் நாகேந்திரன், கேபிள் பழனி, அரவான் செந்தில், அன்வர் ஜான், செல்வராஜ், அவைத்தலைவர் வேணுகோபால், குறிச்சி மணிமாறன், அன்பு சரீஃப், முனியசாமி, ஓபிஎஸ் நகர கழக செயலாளர் மயில்சாமி, செல்வகுமார், மாரியப்பன், அருள்குமார், தெய்வராஜ், செல்வகுமார், ரமேஷ், துரைபாண்டியன் மற்றும் மகளிர் அணியினர் ஹேமலதா, பரமேஸ்வரி, மகாலட்சுமி, ஈஸ்வரி மற்றும் பாஜக கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எளிய மக்களுக்காக அனைவருக்கும் நடித்தவர்களும் குடித்தவர்களும் ஆட்சி செய்த இனி பணி.
பகுதியை மறக்க முடியாது. ஏனென்றால் காயத்ரி தேவியோட கோயில்னாவே அது ஒரு சிறப்பு தான். மந்திரத்திலே சிறந்த மந்திரம் காயத்ரி மந்திரம்பாங்க. காயத்ரி மந்திரம் ஒன்று சொல்லிட்டா வேறு எந்த மந்திரமும் சொல்ல வேண்டியதில்லை. அது மாதிரி காயத்ரி தேவி கோயிலுக்கு வந்து வழிபட்டு இருக்கிறேன், உங்களோட ஆதரவு எல்லாம் பெற்றிருக்கேன். அதனால் அந்த தொகுதியோட அனைவருடைய ஆதரவு பெற்ற மாதிரி மன நிம்மதி அடைந்திருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. நிச்சயமாக இந்த பகுதியோட வளர்ச்சிக்காக, உங்கள் வளர்ச்சிக்காக நிச்சயமாக பாடுபட்டு உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நரேந்திர மோடி அவர்களிடம் கொண்டு சேர்த்து பல அரிய நலத்திட்டங்கள் இந்த பகுதியோட வளர்ச்சிக்காக, நம்ம அருகாமையில் உள்ள ரயில் நிலையங்களை ரயில் முனையமாக மாற்ற, இந்த பகுதியில் பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றிட, இந்த பகுதியில் நம்ம பாராளுமன்றத்துக்குள்ள ஒரு புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளி கொண்டு வர, இந்த பகுதியோட ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், இந்த பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பை கிடங்கு, சிட்கோல பல வேறு வசதியெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நரேந்திர மோடியிடமிருந்து பெற்று இந்த பகுதியோட வளர்ச்சிக்காக தொடர்ந்து போராடுவேன், பாடுபடுவேன். உங்களுக்காக நீங்கள் எப்போ கூப்பிட்டீங்கனாலும் நிச்சயமாக உங்களுடன் ஒருவனாக, உங்களின் ஒருவனாக நிச்சயமாக வந்து உங்கள் கோரிக்கையை ஏற்று செய்வேன். இங்கே சிறப்பாக செய்து கூடிய நம்மளுடைய ரமேஷ் அவர்கள் இருக்கார், கூட்டணி கட்சியை சேர்ந்த மயில்சாமி அண்ணன், நகர செயலாளர் மயில்சாமி அண்ணன் இருக்கார். நம்மளுடைய ரமேஷ் அண்ணெல்லாம் சிறப்பாக இந்த கோயிலோட தலைவர்கள், கோயிலோட நிர்வாகிகள்லாம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். நிச்சயமாக நீங்கள் ஆதரவு திரட்டி கொண்டு இருப்பதற்கு மாயப்பன், தெய்வராஜ், அருள்குமார் அண்ணன் எல்லாம் இங்கே ஆதரவு சிவகுமார் அண்ணன் செல்ல ஆதரவு திரட்டி கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் ஆதரவு திரட்டினதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழித்து மக்கள்லாம் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லுவாங்க, போன முறை அஞ்சு வருஷம் போட்ட அந்த எம்பியை பார்த்ததே இல்லை, இங்கே வந்து எதுவும் பண்ணலை, ஆனால் நீங்கள் சொல்லி வந்த எம்பி இந்த பகுதிகளுக்கு வராரு, தொடர்ந்து நம்ம கோயிலுக்கு வராரு, நம்ம குறைகளை காது கொடுத்து கேட்கிறார், நமக்கான உதவிகளை செய்கிறார் அப்படின்ற நல்ல பெயரை நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் வாங்கி தருவேன்.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் அக்கா மறந்துடாதீங்க. இந்த நல்ல வாய்ப்பை நழுவ விட வேண்டாம். நல்ல மனிதர் இவரை நம்ம தேர்ந்தெடுத்து.
வேட்பாளர் இதோ வந்துவிட்டார். உங்களது பொன்னான வாக்குகளை வெற்றியின் சின்னமாம் தாமரை சின்னத்தில் அளிக்கும்படி வாக்குகளை சேகரிக்க இதோ வந்துவிட்டார். உங்கள் மத்தியிலே உரையாட இருக்கிறார். அந்த வண்டி அப்படின்னு பாட்டுங்க. வசந்தராஜன் அவர்கள் உங்கள் மத்தியிலே.
ஜெய் ஜெய் வசந்தராஜ், ஜெய் ஜெய் வசந்தராஜ், ஜெய் ஜெய் வசந்தராஜ். பொள்ளாச்சியில் தாமரை மலர போகுது தாமரை.